சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். சதமக மணிநீலா ஷார்ங்கிணஸ்துல்ய ரூபா ஷயகிருத சுகபோதா ஷர்வரி காந்தவக்த்ரா சமித சகலதாபா சாதிதா பவ்யஜாதா சரணம் உபகதானாம் சம்சதா சௌத்து கோதா. பெரியோர்களை அனைவருக்கும் அடியனுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பாவையில் திருக்குடந்தை எங்கெல்லாம் ஆண்டாள் பாடியிருக்கான்னா, நாலாவது பாசுரம் ஆழிமழை கண்ணா பாசுரத்துல தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல்னா, மழை எப்படி பொழிய வேண்டும் என்றால் சார்ங்கம் உதைத்த, வியாக்கியானங்களிலே உதைத்த என்பதற்கு செலுத்தியன்னு அர்த்தம் காட்டியிருக்கா. பெருமாளுடைய சார்ங்கம் வில்லிலிருந்து செலுத்தப்படக்கூடிய அம்பு மழை போலே நீ அன்பு மழையாக பொழிய வேண்டும்ங்கிறா. ஆனா அது ஏன் உதைத்தங்கிற வார்த்தையை பயன்படுத்தணும்? செலுத்தினேன்னு சொல்வதற்கு நிறைய வார்த்தைகள் உண்டு. அது ஏன் உதைத்தன்னு சொல்லியிருக்கணும்னா, இப்படி கூட இதை ரசிக்கலாம், ஒரு ரசனைக்காகத்தான், வியாக்கியானத்தில் இல்லையேன்னு கேட்க வேண்டாம், ஒரு ரசமான அனுபவம். என்னன்னா, திருக்குடந்தையில சார்ங்கபாணி பெருமாள் கையில சார்ங்க வில் வச்சிருக்கார். அந்த வில்லினுடைய அடிப்பகுதியை எப்படி வைத்திருப்பார்னு பார்த்தேன்னா, அவருடைய திருவடி இருக்கும். திருவடியினுடைய கட்டை விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் நடுவில் இருக்கும்படியாக அந்த வில்லின் அடிப்பகுதியை வச்சிருப்பார். சார்ங்கம் உதைத்தன்னா இப்படி திருவடி கட்டை விரல் லேசா மடிச்சுப்பார். வில்லுலேருந்து அம்பு போடணும் முடிவு எடுத்துட்டார்னா அப்படி லேசா திருவடியால் உதைப்பாராம். காலால பட்டன் சுவிட்ச அமுத்துற மாதிரி அந்த வில்ல லேசா உதைச்சா சார்ங்கம் உதைத்த சரமழைன்னு அதிலிருந்து அம்பு புறப்பட்டு வந்துவிடும். அவர் தான் சார்ங்கபாணி. அப்ப சார்ங்கம் உதைத்த சரமழையாக நம் மீது அன்பு மழையாகிய கருணையை அவர்தான் பொழிகிறார்னு நீங்கள் ரசிக்கலாம். இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியேன்னு பாடினார். கும்பகோணத்துல பெருமாளுக்கு தியான ஸ்லோகம் என்னன்னா, திரிம்ஷத் திரிகோட்டி வசுருத்ர திவாகராதி தேவாதி தேவகண சந்தத சேவியமானம் அம்போஜ சம்பவ சதுர்முக கீயமானம் வந்தே சயான மிக போகினி சார்ங்கபாணி. முப்பத்து மூவர் அமரருக்கு முன்னாடி தான் அந்த பெருமாள் படுத்துன்னு இருக்கார். ஏன்னா திருக்குடந்தை கர்ப்ப கிரகத்தை சேவிச்சேன்னா எட்டு வசுக்கள், பதினோரு ருத்ரர்கள், பன்னிரு ஆதித்யர்கள், ரெண்டு அஸ்வினி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்களும் சூழ்ந்திருந்து பெருமாளை பார்த்து ஏங்கின்னு இருக்காளாம். இதே பெருமாள் தான் அன்னைக்கு பார்க்கடல் கடைஞ்சு அமுதத்தை எடுத்து கொடுத்தார். அன்னைக்கு இவர் தான் ஆறாவமுதம்னு தெரிஞ்சுக்காம அந்த அமுதத்தை போய் வாங்கி சாப்பிட்டுட்டோமே, இப்போதான் புரியுறது பெட்டர் லேட் தேன் நெவர். அமுதம் அமரர்கட்கீந்த நிமிர்சுடர் ஆழி நெடுமால் அமுதினும் ஆற்ற இனியன்னு இப்பதான் புரிஞ்சுதுன்னு இந்த ஆறாவமுதை பருகுவதற்காக தேவர்கள்லாம் வந்துட்டாளாம். யஸ்மின் மந்தர பர்வதஸ்ய வகனம் சாக்கம் சமைர் மந்தனம் பூயஷ்ச ஆக்கிரமணம் பலஸ்ய ச மதேர்தானம் த்விஷாம் மர்தனம் இத்யேவம் திஷனான்விதைஷ்ச விபுதைஹி நாஸ்மாபிரப்யர்த்திதம் ந சுவாமின் அமிர்தம் பவேதி விபுதைஹி யத்தர்ஷிபிஸ்தப்யதே என்று இந்த அமுதத்தை அப்பவே பருகிருக்கலாமே, அப்போ விட்டுட்டோம் இப்போ பருகுவோன்னு தேவர்கள் நிற்கிறா. அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் முன்னாடி இவன் அமுதமா இருக்கான். அவர்களுடைய அந்த நடுக்கத்தை போக்கக்கூடிய மிடுக்கோடு கூடியவனாக இருக்கான். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. ரெண்டாச்சா? மூணாவது ஒன்று சொல்றேன், பெருமாளை சொல்லின்னு இருக்கோம். கும்பகோணத்துல கோமளவல்லி தாயார் திருப்பாவை பதிமூணாம் பாசுரத்துல ஆண்டாள் எழுப்பும் தோழியே அந்த கோமளவல்லி தாயாரோ என்று ரசிக்கும்படியாக இருக்கு. ஏன்னா ஆண்டாளுக்கு தோழியா வரணும்னா திவ்ய தேசத்து தாயார் தானே தோழியாக இருக்க முடியும். அப்போ புள்ளின் வாய் கீண்டானை பாசுரத்துல கோமளவல்லி தாயாரை தான் ஆண்டாள் சொல்றா. உள்ளே கோமளவல்லி தாயார் தன் சன்னதியிலே துயில் கொள்ள வெளியிலேந்து ஆண்டாள் அழைக்கிறா. புள்ளின் வாய் கீண்டானை வாமா நம்ம ஆறாவது ஆழ்வான பாடுவோம்னா. அவர் என்ன பண்ணார்னா புள்ளின் வாய் கீண்டானை, புல்லுனா பறவை, ஒரு பறவை வாயை பிளக்கும்படியாக பண்ணிட்டாராம். யார் அந்த பறவைனா கருடன் தான். அதாவது பொதுவாக எல்லா கோவில்கள்லையும் துவஜஸ்தம்பத்துக்கு முன்னாடி ஒரு கருடன் இருப்பார். கும்பகோணத்தில் மட்டும் பார்த்தேன்னா அது இல்லாமல் பெருமாளுடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேராக ஆதர்ஷ கருடன் ஒரு கருடன் பெருமாளை பார்த்து கை கூப்பிண்டு அப்படியே வாயை பிளந்து அவர் அழகை ரசிச்சுட்டு இருப்பார். ஏன்னா அந்த கருடன் யோசிச்சாராம், இந்த தேவலோகத்திலேருந்து ஒரு அமுதத்தை கொண்டு வரணும்ட்டு நானும் போய் கொண்டு வந்தேன், அதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணி எவ்வளோ பயணித்து எவ்வளோ சண்டை போட்டு கடைசியில் அந்த அமுதம் வெறும் உப்புச்சாறு, எந்த முயற்சியும் இல்லாமல் எந்த சண்டையும் இல்லாமல் இதோ ஒரு அமுதம் இருக்கே, ஆ இப்படியும் ஒரு அமுதமானார். புள்ளின் வாய் கீண்டானை தன் அழகாகிய அமுதத்தாலே கருடன் வாய் பிளக்கும்படியாக பண்ணிட்டார். பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. மிகப்பெரிய அரக்கன் யாருன்னா காமம்ங்கிற அரக்கன். உலகியல் விஷயங்கள்ல நமக்கு ஆசை இருந்தா அதுதான் பொல்லாத அரக்கன். ஆனா ஆறாவமுதாழ்வானுடைய அழகை சேவிச்சுட்டா இனி மற்றொன்றிடம் போகவே போகாது. எத்திர நான்யத் பஷ்யதி நான்யத் ஸ்ருணோதி நான்யத் விஜானாதி ச பூமா. அவனை அனுபவித்து விட்டால் அதுக்கப்புறம் மற்றொன்றினை காணாது. அந்த அமுதத்தை கண்ட கண்கள் மற்றொன்றை காணாது. அதனால உள்ளத்தில் உள்ள அந்த காமம்ங்கிற அரக்கனை அழிச்சுடுறார். அவனை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார். கோமளவல்லி தாயார் சொல்றா, ஆழ்வார்கள் எழுவர் இந்த பெருமாளை பாடியிருக்கா, நாங்கள் ஏழு பேரும் பாவைக்களத்துக்கு வந்துட்டோம். பாவைக்களம் எதுனா கும்பகோணத்தில் திருப்பாவை உபன்யாசம் நடைபெறக்கூடிய ஆண்டாள் சன்னதிக்கு எதிரே உள்ள தூணிலா முற்றம், அங்கே நாங்கள்லாம் வந்துட்டோம். பாவை கிளம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி வியாழன் இது சூரிய சந்திரர்களை குறிப்பிடுவதாக நாம் ரசிக்கலாம். அதாவது சூரிய சந்திரர்கள் காலை வேளையில கிழக்கு பகுதியில் கிழக்கு ராஜகோபுரத்துக்கு நேரே சூரியன், மேற்கு ராஜகோபுரத்துக்கு நேரே சந்திரன், எல்லாரும் வந்துட்டா. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்றுனாலாம். ஏன் அப்படின்னா கோமளவல்லி தாயாருக்கு எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி சுப்பிரபாதம் பாடியிருக்கார், கோமளவல்லி சுப்பிரபாதம்னு. அதுல ஒரு ஸ்லோகம், பிராக்துவாரதச்ச பகவான் அத பஷ்சிமாச்ச துவாரான் நிஜேன நயனேன திவாகரேண ஆலோகத்தே தவ வபூ ரஜனீகரேண ஸ்ரீ சார்ங்கபாணி தயித்தே தவ சுப்பிரபாதம். என்னன்னா பெருமாளுக்கு காலையில கால வேளையில ரெண்டு கண்ணாலையும் கோமளவல்லி தாயாரை பார்க்கணும்னு ஆசையாம். பெருமாளுக்கு சூரியனும் சந்திரனும் தான் ரெண்டு கண்ணா இருக்கு. அதனால காலை சூரியோதய காலத்தில் கிழக்கு திசையில ஒரு கண்ணாகிய சூரியனை வச்சுடுறாராம், மேற்கு திசையில இன்னொரு கண்ணாகிய சந்திரனை வச்சுடுறாராம். ரெண்டு ஆங்கிள் இருந்தும் கோமளவல்லி தாயாரின் முகத்தை காலை நேரத்தில் ஆறாவமுதாழ்வான் பார்த்து ரசிக்கிறான். இவள் கண் வளர்ந்து அங்கிருந்து கண் விழிக்கக்கூடிய அழகை பார்க்க தன் ரெண்டு கண்களையும் அப்படி எடுத்து வச்சிருக்கான் ரசிக்கிறார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பின கான், பறவைகள் ஒலி எழுப்புகின்றன. பறவைகள், புல் என்ற வார்த்தை வேதம் வல்லார்களையும் குறிக்கும். ஏன்னா பறவைக்கும் இரு பிறப்பு, முட்டை அப்புறம் குஞ்சு த்விஜகா.
வேதம் வல்லார்களும் கர்ப்பத்திலேருந்து பிறக்கிறா, உபநயனத்துல ஒரு ஜென்மம், அதனால த்விஜகா. அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடரவமளியில் அருதுயில் அமர்ந்த பரமானு திருமங்கையாழ்வார் பாடியபடி புள்ளும் சிலம்பின கான். வேதம் வல்லார்கள் வேத மந்திரங்களை ஓதுகிறார்கள். போதரி கண்ணினாய், கோமளவல்லி தாயார் ரொம்ப அழகான கண் படைத்தவள். இன்றும் அந்த நீண்ட அழகான கண், அப்படிப்பட்ட போது என்னும் மலருக்கே அது அரி எதிரியாக இருக்கக்கூடிய பூவுக்கும் எதிரியான கண்ணை உடையவளே, குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே. ஆறாவமுதாழ்வானே ஒரு அமுத வெள்ளம், அதிலே குள்ள குளிர குடைந்து அதில் நீராடாமல் பள்ளி கிடத்தியோ. பெருமாள் தான் பள்ளி கொண்டிருக்கார்னா தாயாருக்கு பள்ளி கொண்ட திருக்கோலம்ங்கிறது கிடையாதே, நீயே பள்ளி கொள்ளலாமா? பாவாய், பாவையேன்னா பாவைன்னா படிதாண்டா பத்தினின்னு அர்த்தம். கும்பகோணத்திலே கோமளவல்லி தாயாரை படிதாண்டா பத்தினின்னு சொல்லுவா. எந்த புறப்பாடு எதுனாலும் பெருமாள் வெளில வருவார், தாயார் கோவிலை விட்டு வெளியில வரமாட்டா. அப்படிப்பட்ட பாவையே நீ நன்னாளால், இது ரொம்ப நல்ல நாள், மார்கழி மாசத்திலே உங்களுக்கு உற்சவம் நடக்கக்கூடிய நன்னாளாக இருப்பதாலே கள்ளம் தவிர்ந்து கலந்து. கள்ளத்தனம் என்னன்னா ஆறாவமுதழ்வான் எனக்கு மட்டும்தான் நீ மட்டும் அனுபவிச்சா கள்ளத்தனம். ஏக்கஸ்வாதுன புஞ்சித்தன்னு சொல்லியிருக்கு, அந்த அமுதத்தை நாங்கள் எல்லாரும் அனுபவிக்கணும். அதனால கள்ளத்தை தவிர்த்துட்டு எங்களோடு வந்து கலந்து எல்லாருமாக ஆறாவமுதாழ்வானை அனுபவிப்போம்னு ரசிக்க அந்த கோமளவல்லியும் எழுந்து வந்து இவாளோடு சேர இப்ப எல்லாரும் சேர்ந்து அமுதனை ரசிக்கிறார்கள்னு இதை ரசிக்கலாம். கடைசியா ஒன்றை சொல்லி பூர்த்தி பண்ணிடுறேன். குத்து விளக்கரிய பாசுரம், அது ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி தான் அந்த பாட்டு வரும். இந்த குத்து விளக்கரிய பாசுரத்தில் ஆண்டாள் எப்படி வச்சிருக்கான்னா, கண்ணனும் நப்பின்னையும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி ஏகாந்தமா இருக்கா. அதுல நப்பின்னை மேல இருக்காளா கண்ணன் மேல இருக்கானான்னு தெரியாது. ஏன்னா அந்த பாட்டுல கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பான்னா நப்பின்னை கீழே இருக்கா கிருஷ்ணன் மேல இருக்கான்னு அர்த்தம். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பானா நப்பின்னை மேல இருக்கா கிருஷ்ணன் கீழே இருக்கான்னு அர்த்தம். நப்பின்னை கொங்கை மேல் அப்படின்னா கிருஷ்ணன் நப்பின்னை கொங்கை மேலே இருக்கான், கிருஷ்ணன் மேலன்னு அர்த்தம். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பானா அவள் மேலே இருக்கிறாள்னு அர்த்தம். இந்த காட்சியை எங்க பார்க்கலாம்னா கும்பகோணம் ராஜகோபுரத்துல வாசல்ல முதல் தளத்திலேயே பார்க்கலாம். லெஃப்ட் சைடு பார்த்தா நப்பின்னை கீழே இருப்பாள், கிருஷ்ணன் மேல இருப்பான். ரைட் சைடு அதே இடம் ராஜகோபுரத்துல பேரலா பார்த்தேன்னா நப்பின்னை மே கீழே கிருஷ்ணன் மேலே என்று இருப்பார்கள். இப்படி இருவரும் இந்த மாற்று அந்த சேவைங்கிறத அங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இது மார்கழி பத்தொன்பது இந்த திருப்பாவையில வருவதன் நினைவாக அதனால ரசிக்கிறோம். கும்பகோணத்துல ஒவ்வொரு வருஷம் மார்கழி மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஏன்னா கும்பகோணத்துல இந்த இங்கிலீஷ் டேட்டு படி வள்ளம் பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி அவர் அத்தியன உற்சவத்தையே அந்த டேட்டு படி தான் கொண்டாடுவார். மார்கழி ஒன்னுலேருந்து டுவெண்ட்டின்னு அவர் அத்தியன உற்சவம் கொண்டாடுவார். அதில் பத்தொன்பதாம் நாள் என்ன பண்ணுவார்னா, தாயார் பெருமாள் திருக்கோலத்தில் எழுந்தருள்வாள், பெருமாள் தாயார் திருக்கோலத்துக்கு எழுந்தருள்வார். இதுக்கு அம்மான் சேவைன்னு பேரு.
மற்ற ஊர்லெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். பெருமாள் தாயார் திருக்கோலத்துக்கு மாறினார்னா பார்த்தசாரதியாக ஒரு முகத்தில் உள்ள காயங்கள் காட்டி கொடுத்துரும். இது போல் எல்லாரையும் கண்டுபிடிச்சிடலாம். கும்பகோணத்தில் பெருமாளும் தாயாரும் டிட்டோ ஒரே மாதிரி இருப்பா. அர்ச்சக சுவாமி சாத்துப்படி சாத்திட்டு பெருமாளுக்கு தாயார் திருக்கோலம் சாத்துவார், தாயாருக்கு பெருமாள் திருக்கோலம் சாத்துவார். அர்ச்சகரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார், யார் பெருமாள் யார் தாயார்னு தெரியாத அளவுக்கு. ஏன்னா அன்றைய பாசுரத்தில் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பனா, நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பனா, கிருஷ்ணன் மேலையா நப்பின்னை கீழையா, நப்பின்னை மேலையா கிருஷ்ணன் கீழையான்னு ஆண்டாளுக்கே கன்ஃபியூஸ் ஆகும்போது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாதா? அதனால கும்பகோணத்திலையும் இந்த பக்கம் பெருமாளா அந்த பக்கம் தாயாரா, அல்லது இந்த பக்கம் பெருமாளா அந்த பக்கம் தாயாரான்னு புரியாத அளவுக்கு இருவரும் அம்மான் சேவையிலே எழுந்தருளி திருப்பாவையின் பத்தொன்பதாம் பாசுர காட்சியை பத்தொன்பதாம் திருநாள் மார்கழி என்று கண்முன்னே காட்டுகிறார் ஆராவமுதாழ்வான்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.